தந்ததை பயன்படுத்தி நீங்கள் கேட்பது என்பது உண்மையாக இருந்தால் அவர் பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் டைரக்டாக கேட்டு முடிச்சிட்டார். அவர் அந்த பிரார்த்தனையில் தன்னை ஒரு வழியாக காண்பித்து என் வழியாக நீங்கள் இப்படி பிரார்த்தனை செய்யுங்கள் என்ற ஒரு வார்த்தையை அவர் சேர்த்து சொல்லவில்லை. அப்போ அது நீங்கள் வந்து பின்னாடி உள்ளவங்க சேர்த்துருக்கிறீங்க என்று நினைக்கிறோம். ஒன்று, இந்த இறை கோட்பாட்டில் எங்கே மிஸ்டேக் வருதுங்கிறத சொல்ல வர்றேன். ஏன்னா ஒரு கடவுள் சொல்லிடுறேனே, ஒரு செய்தி, இந்த ஒரு செய்தியை சொல்லிடுறேன், சொல்லுங்கள். அப்போ இறை கோட்பாடுங்கிறதுல வந்து இறைவனுக்கு இணை இல்லை அப்படின்னா Islam எந்த அளவுக்கு சொல்லுதுன்னா, இறைவனிடத்தில் கேட்கிற பொழுது அவனிடத்துல டைரக்டாக கேட்பதற்கு தகுதியானவனாக இறைவன் இருக்கிறான். அவனுக்கு வந்து இடையில ஒரு ஆள் வழியாக வந்து ஒருத்தரை பரிந்துரைக்கு ஏற்பாடு பண்ணி நீங்கள் கேட்டு வாங்கி தாருங்கள் என்றோ அல்லது இவருக்காக வேண்டி நீங்கள் பரிந்துரை செய்யுங்கள் என்றோ கடவுளை யாரும் நிர்பந்திக்க முடியாது. கடவுளால் படைக்கப்பட்டவர் எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தாலும், கடவுளின் விருப்பத்திற்குரியவராக இருந்தாலும், கடவுளின் பார்வையில் அவர் அடிமைதானே தவிர கடவுளின் அந்தஸ்தை பெற்றவராகவோ தெய்வீக சாயல் பொருந்தியவராகவோ மனிதர் இருக்க முடியாது. என்னிடத்துல இறைவன் சொல்ல Islam சொல்கிறது எப்படின்னா, என்னிடத்துல கேளுங்கள், நேரடியாக நீங்கள் கேட்குறத நான் புரிஞ்சுக்கிறேன், நேரடியாக நான் உங்களுக்கு பதில் தர்றேன், உங்களுடைய விஷயங்களை கேட்டு விளங்கி கொள்ளக்கூடிய நெருக்கத்திலே நான் இருக்கிறேன், என்ன யார் வழியாகவும் கேட்க முடியாது. அப்படி கேட்டால் என்ன சொல்லுதுன்னா, Quran ல ஒரு வசனம் வருகிறது, 10வது அத்தியாயத்தில் 18வது வசனம், 10வது அத்தியாயத்தில் 18வது வசனத்தில் சொல்லப்படுகிறது, இவர்கள் எங்களுக்காக பரிந்து பேசுவார்கள், இவங்க எங்களுக்கு கடவுளிடத்துல சொல்லி நீங்கள் கேட்டு சொல்லுங்க, அல்லது இவங்க கேட்டு எங்களுக்கு சொல்லுவாங்க என்று நம்பினால் அவர்கள் இறைவனுக்கு இணை கற்பித்து விட்டார்கள், இறைவனுக்கு இணையாக இவரை கருதி விட்டார்கள். இவர் என்ன பேசி அவர்கிட்ட வாங்கி தர்றது? நீனே நேரடியாக கேட்க வேண்டியதானே. டைரக்டாக கேட்கக்கூடிய இடத்துல நான் இருக்கிறேன், என்னுடைய பார்வையில் நீங்கள் அனைவரும் சமமானவர்களாக இருக்கிறீர்கள். இப்போ நீங்கள் என்னிடத்துல கேட்காம என்னிடத்தில் கேட்பதற்கு இடை தரகிற வைக்க நான் என்ன மனுஷன் மாதிரியா? என்ன சொல்ல வர்றாருன்னா கடவுள், நம்ம யாரிடத்துல பரிந்துரைக்கு ஆள் பிடிப்போம்னா என்னை பற்றி யாருக்கு தெரியாதோ அவரிடத்திலே பேசுவதற்கு நான் ஒரு ஆளை கூட்டிகிட்டு போவேன். ஒரு பிரதமரை சந்திக்க போகும்போது டைரக்டாக போனால் என்னை பற்றி பிரதமருக்கு தெரியாது, பிரதமருக்கு தெரிஞ்ச ஒருத்தரை கூட்டிகிட்டு போய் அவர் என்ன ரெக்கமெண்ட் பண்ணி வைப்பார். அப்போ கடவுளிடத்துல பேசுவதற்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு ஆள் தேவையில்லை. ஏன்னா கடவுளுக்கு என்னை பற்றி ஏற்கனவே தெரியும். இயேசு சொல்லித்தான் கர்த்தருக்கு என்னை பற்றி அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாதுங்கிற பொழுது நேரடியாக என்னிடம் கேட்காமல் என்னை மனிதனின் நிலைக்கு இறக்கி விடுகிறீர்கள். ஒரு அரசியல் தலைவரையோ ஒரு ஆட்சியாளரையோ பார்த்தால் எப்படி பார்ப்பீர்களோ அதுபோல கர்த்தராகிய என்னை நீங்கள் பார்க்கிறீர்கள். இப்படி நீங்கள் பார்த்தால் எனக்கு நீங்கள் பாவம் செய்து விட்டீர்கள் என்று Islam சொல்கிறது. அந்த விஷயத்தில் அப்ப அந்த இறை கோட்பாடு பேணப்படலை. இப்படி நினைச்சா தான் நாங்கள் நினைக்கிறோம், இப்படி சொன்னா தான் சரியான இறை கோட்பாடாக இருக்க முடியும். அந்த விஷயத்தில் தவறிழைத்து விட்டதாக கருதுகிறோம்.
இது தொடர்பா இந்த பற்றி பேசுகின்ற போது பெரும்பான்மையாக நாங்கள் கிறிஸ்தவர்களாக நீங்கள் மற்ற இடங்களில் பார்ப்பதோ பொதுவாக இறைவேண்டல் செய்கிறதையோ இறைவேண்டல் என்று ஏற்றுக்கொள்வதில்லை.
மைக்.
ஏனென்றால் உங்கள் விண்ணகத் தந்தை உங்களுக்கு எது தேவையோ, நீங்கள் உங்களுக்கு தேவை என்னது என்பதை நீங்கள் கேட்பதற்கு முன்பே அவர் அறிந்திருக்கிறார். ஆகையினால் இவற்றையெல்லாம் கேட்டுதான் அவர் தர வேண்டிய அளவுக்கு வன்கண்ணர் அல்ல. ஆகினாலே எனக்கு உணவு வேண்டும், உடை வேண்டும், இருப்பிடம் வேண்டும், இம்மைக்குரிய வாழ்த்துகள் வேண்டும், நலவாழ்வுகள் வேண்டும் என்று அவரிடத்தில் கேட்பது இறை திருவுளத்துக்கு ஏற்ற இறைவேண்டல் அன்று. ஆகவே அப்படித்தான் கேட்கப்பெறுகிறது. அதனால் அதை நாங்கள் இறைவேண்டல் என்றே சொல்வதில்லை. இதிலும் வழியாக என்று சொல்வது பரிந்துரையாளர் என்கின்ற பெயரிலே கேட்டால் அது தவறு, அப்படி கேட்கக்கூடாது. ஆனால் அப்படித்தான் கேட்கப்பெறுகிறது. ஆனால் உண்மையான இறைவேண்டலாக நாம் சொல்லித் தருவது என்னவென்றால், தந்தையாகிய கடவுளை மெசியா இயேசு எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர் வழியாக முழுவதுமாக புரிந்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கின்ற பரம்பொருளை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பை பெற்றிருக்கிறோம். அவருடைய சார்புத்தன்மை என்ன, அவர் யாரிடத்தில் அன்பாக இருக்கிறார், அவர் யாரை ஏற்றுக்கொள்ளுகிறார் என்பதெல்லாம் எங்களுக்கு தெரியும். கடவுள் ஏற்றுக்கொள்கிறவர்களை கடவுளின் சார்பில் நிற்கின்றவர்களிடத்தில் எங்களால் அன்பு செய்ய முடியவில்லை. ஏனென்றால் கடவுள் செல்வந்தர்கள் பக்கத்தில் இல்லை, வலியவர்கள் பக்கத்தில் இல்லை, வன்மையாளர்கள் பக்கத்தில் இல்லை, நலிந்தவர்கள் எளியவர்கள் பக்கத்தில் இருக்கின்றார். ஆனால் மனிதராகிய நாங்களோ செல்வந்தர்களை நாடுகிறோம், செல்வாக்கை நாடுகின்றோம், ஆற்றல் படைத்தவர்களிடத்தில் கடவுள் இருப்பதாக எண்ணிக்கொள்ளுகின்றோம். அப்படி எண்ணிக்கொண்டு ஆதிக்கங்களுக்கு துணை போகிறோம். ஆனால் கடவுளோ நலிந்தவர்கள் நலன் நாடுகின்றவராகவே, இறங்குகின்றவராகவே, அவர்களை விடுவிக்கிறவராகவே இருக்கிறதினால் அவருடைய பெயரிலே கூட்டிச் சேர்க்கப்பட்டிருக்கிற நாங்கள் செய்வதற்குரிய ஆற்றலை இழந்து நிற்கிறோம். இதை இயேசுவின் வழியாக உணர்த்த பெறுகிறோம். எங்களுக்கு அந்த பலன் இல்லை, எங்களுக்கு அந்த ஆற்றல் இல்லை. ஆகவே இயேசுவின் வழியாக நாங்கள் அறிந்திருக்கின்ற அந்த செயல்பாடுகளை செயல்படுத்துவதற்கு வேண்டிய பலனை அவர் வழியாக அல்ல, அவருடைய பரிந்துரையின் வழியாக அல்ல, இந்த நிலைப்பாட்டின் நிலை நின்று நாங்கள் வேண்டுகிறோம் என்பதாகவே அந்த இறைவேண்டல் அமைகிறது, அமைய வேண்டும் என்று கற்பிக்கிறோம், வலியுறுத்துகிறோம். அதுதான் அந்த பொதுவாக நாம் கேட்கிற இறைவேண்டல்கள், பொதுவாக கிறிஸ்தவர்கள் செய்கின்ற இறைவேண்டலுக்கும் நாம் இறைவேண்டல் என்று புரிந்து கொண்டு விளக்குவதற்கும் அடிப்படையிலே உள்ள வேறுபாடு.
பேராசிரியர் ஏதோ பேச விரும்புறாங்க சொல்லிட்டீங்களா?
நண்பர்களே, இந்த கூட்டம் துவங்குகிற பொழுது தோழர் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு சில கருத்துக்களின் அடிப்படையில் நாங்கள் ஒரு சில கருத்துக்களை முன்வைத்தோம். அப்பொழுது எங்களுடைய தமிழாசானும் எங்களுடைய Tamil ஆசிரியரும் எங்களுடைய ஆயர் அவர்கள் குறிப்பிட்டது போல பல்வேறு கருத்துக்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நீங்கள் சொல்லுகிற பல்வேறு கருத்துக்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று நாங்கள் சொன்ன அந்த கருத்து ஏதோ நீங்கள் சுட்டிக்காட்டின ஒரு சில விமர்சனங்கள், ஒரு சில குறைகளை நாங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்கிறோம் என்கிற ஒட்டுமொத்த இறை பற்றை குறித்து, ஓரிரை கோட்பாட்டை குறித்து நீங்கள் வைக்கின்ற விமர்சனங்களை நாங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்கிறோம் என்கிற நிலைப்பாட்டில் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதில் நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், கிறிஸ்தவத்தையும் கிறிஸ்து எங்களுக்கு வெளிப்படுத்தின அந்த ஓரிரை கோட்பாட்டின் அடிப்படையில் செயல்படுகிற இந்த ஆன்மீகத்தை இன்று எப்படி வியாபாரமாக்கி கொண்டிருக்கிறார்கள் தொலைக்காட்சியில், அதை எப்படி தங்களுக்கு மூலதனமாக்கி கொண்டிருக்கிறார்கள் சமயம் என்கிற பெயரிலே என்கின்ற ஒரு போலித்தனத்தை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். அதைத்தான் நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். இன்று தொலைக்காட்சிகளிலே எப்படி தங்களுக்கு பிடித்தது போல மோகன் சி லாசரஸ், டிஜிஎஸ் தினகரன் ஓப்பனாக சொல்லலாம், இந்த மாதிரி ஆட்கள் இயேசுவை நீங்கள் சொல்ல கட்டளை இடுகிறேன் ஆண்டவரை, இவன் யாரு கம்யூனிட்டி கட்டளை இருக்கு, இவன் யாருன்னு கேட்கிறேன் நான். இந்த விதமான அடாவடி போங்கை நாங்கள் கண்டிக்கிறோம். ஏனென்று சொன்னால் இறைவனை கட்டளையிடுவதற்கு எவராலும் முடியாது. அவர் ஏற்கனவே மனுக்குலத்தின் மீது அளவற்ற பாசத்தோடு மனுக்குலத்தை நேசிப்பதற்காக இருந்து கொண்டிருக்கிற இவன் என்ன கட்டளையிடுறது? இந்த போலித்தனத்தை, இந்த வியாபாரத்தனத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அதுக்கு தான் நாங்கள் மறுமொழி சொல்றோம், ஏற்றுக்கொள்றேன். இன்று இன்னொரு கருத்து தோழர் குறிப்பிட்டார், அன்மா குறிப்பிட்டார்,
சார் ஒரு நிமிஷம், அந்த போலித்தனத்தை ஏற்றுக்கொள்கிறோம், நீங்க அதை மறுக்கிறோம்,
மறுக்கிறோம் இல்ல, கருத்தை ஏற்றுக்கொள்கிறோம். இந்த போலித்தனத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். மறுக்கிறோம் மட்டுமல்ல, கண்டிக்கிறோம். அதில் நாங்கள் களை எடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அந்த விதமான தன்மை நாங்கள் களை எடுப்பதற்கும் தயாராக இருக்கிறோம். இன்னொன்று நீங்கள் குறிப்பிட்டீர்கள், இன்று இஸ்லாமியத்திற்கு எதிராக, Islam த்துக்கு எதிராக, இஸ்லாமியர்களுக்கு எதிராக உலகளாவிய ஒரு வல்லாதிக்க போரை, ஏகாதிபத்திய போரை, ஒரு தீவிரவாத போரை அமெரிக்க நாடுகள் கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறது. அதை நாங்கள் தாழ்மையோடு ஏற்றுக்கொள்கிறோம். ஏனென்று சொன்னால், நாங்கள் வணங்குகிற, நாங்கள் ஏற்றுக்கொள்கிற பிதாவாகிய கடவுள் என்று சொல்லக்கூடிய அந்த ஏழை மக்கள் மீதும் எளிய மக்கள் மீதும் கரிசனையோடு செயல்படுகிற அந்த ஆண்டவரை, அந்த கடவுளை தங்களுடைய சுயலாபத்துக்காக எடுத்துக்கொண்டு உலக வரைபடத்திலே ஆப்கானிஸ்தான் எங்கு இருக்கிறது என்று வரைபட அச்சும் கூட தெரியாத ஒரு அறிவியலியாகி விளங்குகின்ற ஜார்ஜ் டபிள்யூ புஷ் சிலுவை போர் என்று ஒரு போரை தொடுத்தால் அதை நாங்கள் அவமானத்தோடு ஏற்றுக்கொள்கிறோம். அதைத்தான் ஏற்றுக்கொண்டோம் நாங்கள். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், மரியாதைக்குரிய அல்கொய்தா தீவிரவாத இயக்கத்தினுடைய தலைவர் பின் லேடன் அவர்கள் அமெரிக்காவுடைய இரட்டை கோபுரத்தை 2001ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி தகர்த்த பொழுது உலகம் முழுவதும் Islam த்துக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு விமர்சனம் எழுந்தது. பின் லேடன் அவர்கள் இரட்டை கோபுரத்தையும் வெள்ளை மாளிகையும் தகர்ப்பதற்காக முயற்சி எடுத்தார் என்று சொல்லி உடனே அவர் தங்கியிருக்கின்ற தாலிபான்களுடைய கூட்டமைப்பாக இருந்து கொண்டிருக்கிற கூடாரமாக இருக்கின்ற ஆப்கானிஸ்தானை முகாமிட்டார்கள், கந்தகார் மாவட்டத்தை முகாமிட்டார்கள், மலைப்பகுதியில் தேடுதல் செய்தார்கள். அப்பொழுது அமெரிக்காவினுடைய இராணுவ தளபதி பின்லேடன் எங்கே இருக்கிறார், அவர் என்னை பார்க்க வேண்டும், அந்த இடத்தை பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஜார்ஜ் டபிள்யூ புஷ்ட சொல்ல போது உலக வரைபடத்தை வேர் is the Afghanistan கேட்டவன் தான் ஜார்ஜ் புஷ். அவ்வளவு தூரம் ஒரு வரலாற்று அறிவு இல்லாத ஒரு மனிதனை தன்னுடைய அப்பனுடைய செல்வாக்கினாலே அமெரிக்க அதிபராக வந்தார். அவர்களெல்லாம் தங்களுடைய லாபத்தை சுயநலத்தை செய்வதற்கு திருமறை என்கின்ற ஒரு சமயத்தை ஒரு அறிவை எடுத்துக்கொண்டு தங்களுடைய சுயலாபத்திற்காக பயன்படுத்தினார்கள். எனவே அந்த விதமான பிற்போக்குத்தனத்தை நாங்கள் கண்டிக்கிறோம். உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். 91 நடந்த ஈராக் போர் இன்று வரை அங்கு வீசப்பட்ட அமிலக்குண்டுகளினால் குழந்தைகள் ஊனங்களாக பிறக்கிறது. என்னை கவர்ந்த ஒரு மிகப்பெரிய தலைவர் யாருங்க? நம்முடைய சதாம் ஹுசேன். அவருடைய கடைசி மரணம் கூட என்னை கவர்ந்தது. நம்முடைய இந்திய தோழர் பகத்சிங் அவர்களும் சதாம் ஹுசேன் ஒரே வார்த்தை சொன்னதான் நினைவு பார்ந்த நான். ஏன் அப்படின்னா, என்னுடைய மரணம் என்பது இந்த ஈராக்கை பார்த்து கொண்டே நான் சாக வேண்டும், என் கண்களை கட்டக்கூடாது, எந்த கருப்பு துணியினாலும் என்னை மூடக்கூடாது. ஏன் என்று சொன்னால் என்னுடைய மண்ணில் என்றாவது மணிநேரியும் சகோதரத்துவமும் சமத்துவம் மலரும், அதை நான் பார்த்துக்கினே சாகணும்னு சொன்னார். ஸோ இப்படி ஒரு நல்ல கருத்துடைய மனிதர்கள், சித்தாந்தமுடைய மனிதர்களை எங்களுடைய பிற்போக்குத்தனமான சமய நம்பிக்கை தங்களுடைய சுயலாபத்திற்காக பயன்படுத்தின அரசாங்கம், அரசியல் கட்சிகள், அரசியல் தலைவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், இன்றும் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக அந்த நீங்கள் சொன்ன விமர்சனத்தை ஏற்றுக்கொள்கிறோம், அதை நாங்கள் கண்டிக்கிறோம், அதில் நாங்கள் உடன்பட்டு போகிறோம். இன்னொரு கருத்து நீங்கள் சொன்னது போல, Quran என்பது கடவுளால் வழங்கப்பட்ட ஒரு இறை வார்த்தை, அதை அப்படியே நீங்கள் பின்பற்றுகிறீர்கள். ஒருவேளை எனக்கு ஒரு சின்ன விளக்கம் சொல்லுங்க, இந்த Quran என்பது ஒரே ஒரு முறை அருளப்பட்டதா, இல்லை வரலாற்றில் நீண்ட நெடிய நாட்களுக்கு அந்த வரலாற்றின் அடிப்படையில் வழங்கப்பட்டதா மட்டும் எனக்கு சொல்லுங்க.
நடிகை
ஒரே ஒரு முறை இறைவனால் வழங்கப்பட்டது, அது உங்களுடைய பற்றுறுதி, உங்களுடைய திருமறை. ஆனால் நாங்கள் வழிபடுகிற, நாங்கள் பயன்படுத்துகிற, நாங்கள் படிக்கிற நற்செய்தியாக ஸ்கிரிப்சராக பயன்படுத்துகிற இந்த திருமறை என்பது ஒரு 4000 ஆண்டு காலகட்டத்தில் எழுதப்பட்ட மிகப்பெரிய நூலினுடைய தொகுப்பு. இறைவனுடைய வெளிப்பாட்டின் அடிப்படையில் ஒரு 4000 ஆண்டுகளாக வாழ்ந்த ஒரு இஸ்ரவேல் சமூகம் என்று சொல்லக்கூடிய யூத மக்களுடைய 4000 ஆண்டு தலைமுறைக்கு இறைவனின் செயல்பாடுகளை அவர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு நேரத்திலும் எப்படி புரிந்து கொண்டார்கள், எப்படி அவர்கள் கடவுளை அனுபவித்தார்கள், எப்படி அதை புரிந்து கொண்டிருந்தார்கள் என்கிற பழைய ஏற்பாடு சொல்லுகிற ஒரு 3000 ஆண்டு கால வரலாற்றை ஒரு நூலாக இறைவனின் அருளால், இறைவனின் ஆசி பெற்று, இறைவனை இப்படி புகழ்ந்தால் இப்படி இருப்பார் என்று நினைந்து அந்த ஆன்மீகத்தின் உச்சத்தில் எழுதின இறை அடியவர்கள் தந்த புத்தகமாக, ஸ்கிரிப்சராக நாங்கள் நம்புகிறோம். அந்த பழைய ஏற்பாட்டு காலத்தில் சொல்லப்பட்ட சகோதரர் சொல்லப்பட்ட ஒரு சில பகுதிகள் ஏன் இயேசுவுடைய காலகட்டத்தில் சிறு மறுவிளக்கம் கொடுக்கப்பட்டது? அப்ப ஏன் இயேசு விருத்த சேதனம் செய்கின்ற சட்டம் என்பதோ கற்பனை என்பதோ நீங்கள் செய்ய வேண்டாம், அது வெறும் வெளி தோற்றத்திற்காக நீங்கள் செய்வது, உள்ளார உங்கள் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னாரே, ஏன் இயேசு விருத்த சேதனம் செஞ்சாரு?
ஏன் செஞ்சார் அப்படின்னா, ஒரு விஷயத்தை குறித்து, ஒரு கருத்தை குறித்து, ஒரு நம்பிக்கை குறித்து நாம் ஒரு விமர்சனம் வைக்க வேண்டும் என்று சொன்னால், மாற்று கருத்து வைக்க வேண்டும் என்று சொன்னால், நான் எந்த கருத்தை விமர்சனம் செய்கிறேனோ, எந்த கருத்தை நான் கேள்வி எழுப்புகிறேனோ, அதை குறித்து தரவான பட்டறிவும் அணுவும் எனக்கு இருக்க வேண்டும். அதைத்தான் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் செய்தார்கள். இந்து மதம் என்பது ஒரு பூடகம் என்று அம்பேத்கர் விமர்சனம் செய்கிறார். இந்து மதம் சாதியில் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார். அப்பேற்பட்ட இந்து மதத்தை விட்டு நான் வெளியேற வேண்டும் என்று சொல்லி 1936ஆம் ஆண்டு ஏலோ மாநாட்டில் அவர் அறிவிக்க விட்டு 1956 20 ஆண்டுகள் ஆய்வு செய்து அவர் 3 லட்சம் பேரோடு புத்த மதத்துக்கு தழுவுகிறார் என்று சொன்னால், இடைப்பட்ட காலத்தில் அனைத்து சமயங்களையும் தரவாக கற்று தேர்ந்தார். குறிப்பாக மனுதர்மம் என்று சொல்லக்கூடிய அந்த மனுதர்ம சாஸ்திரத்தை தீயிலிட்டு எரிக்கிற பொழுது இது வெறும் குப்பை, இது வெறும் குப்பை என்று சொல்லக்கூடிய அனைத்து அறிவும் எப்பொழுது அவருக்கு கிடைத்தது என்று சொன்னால், பாப்பான் படிச்ச சமஸ்கிருதத்தை விட இவர் டபுள் மடங்கா படிச்சார். பாப்பான் சொன்ன மனு தர்மத்தை விட இவர் டபுள் மடங்கா படிச்சிருந்தார். அதனாலதான் ஒரு சமயத்தை குறித்து பிற்போக்குத்தனமான சாதியத்தை அடிப்படையாக வைத்திருந்த சமயத்தை குறித்து மிக ஆழமான கருத்தை அம்பேத்கர்னால வைக்க முடிஞ்சுச்சு. அம்பேத்கருக்கு அப்படின்னா ஆண்டவருக்கு என்ன? எனவே யூத சமயத்துடைய வெளித்தோற்றத்தில் உறுப்பை கட் பண்ணி நீ போடுறதுங்க என்பது நானும் அதை செய்திருக்கிறேன். ஆனால் இறைவன் சொன்ன அந்த அதை மட்டும் நான் செய்யல. என் வாழ்க்கையில் நான் கடைபிடிக்க வேண்டிய பல்வேறு காரியங்களை நான் கடைபிடிக்காமல் இருக்கிறேன். எனவே நான் கடைபிடிப்பது போல் நீங்களும் செய்யுங்க. எனவே இயேசு கிறிஸ்து ஒரு யூத கலாச்சாரத்துக்குள்ளாக வாழ்ந்த ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு இதை மட்டுமே நீ இப்படி பின்பற்றாத, இதை இப்படி பின்பற்றனால வேறொரு அந்த பழைய ஏற்பாட்டின் கட்டளைகளை அப்படியே பின்பற்றுகிற ஆண்டவராகத்தான் இருக்கிறார், எந்த மாற்றம் இல்லை. அதோடு நான் சொல்லிக் கொள்கிற முக்கியமான கருத்து என்னவென்று சொன்னால், நீங்கள் சொல்லுகிற அதே இறையியல் கோட்பாடு பழைய ஏற்பாட்டினுடைய கடவுளாக வெளிப்பட்ட அந்த யாவேவை குறித்து, பிதாவாகிய கடவுளை குறித்து எந்த மாற்றம் எங்களுக்கு கிடையாது, எந்த மாற்றம் எங்களுக்கு கிடையாது. அவர் ஒருவரே உலகத்தை உண்டு பண்ணினார். அவர் ஒருவரே மனிதனத்தினுடைய ஆண்டவராக இருக்கிறார். அவர் ஒருவரே எல்லா வல்ல கடவுளாக, எல்லா சர்வ வல்லமையும் பொருந்தியவராக இந்த உலகத்தை ஆளுகிறார், ஆட்சி செய்கிறார். அப்படி வழங்குகிற கடவுள் மனித நேரத்தோடு செயல்படுவதற்கான அவருடைய வெளிப்பாடாக, அவருடைய தோற்றமாக, அவருடைய மேசியாவாக இயேசு கிறிஸ்து அத்தனை கடவுள் தன்மையும் பொருந்தன ஒரு மனித வெளிப்பாடாக உலகத்தில் வெளிப்படுகிறார். வெளிப்பட்டு